இவருக்கும் வணக்கம் மகர ராசிக்காரர்களை பொறுத்த இவர்கள் குறிப்பாக மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகள் பிறப்பு முதல் இறப்பு வரை உள்ள காலகட்டங்களில் இவர்களுடைய சிறப்பு குணாதிசயங்கள் இதுதான் யாராலும் இந்த குணத்தை மாற்ற முடியாது அந்த வகையில் மகர ராசியில் பிறந்த பெண்களின் சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம் அந்த வகையில் மகர ராசியில் பிறந்த பெண்களின் சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தின் படி மகர ராசி என்பது பத்தாவது ராசியாகும் இந்த மகர ராசியில் உத்ராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் நான்கு பாதங்கள் அவிட்டம் இரண்டு பாதங்கள் வரை உள்ள நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் மகர ராசிக்காரர்கள் ஆவார்கள் இந்த மகர ராசியில் பிறந்தவர்களை பொறுத்தவரைக்கும் இவர்கள் ஆரம்பத்தில் இலக்கின்றி செயல்பட்டு செயலாற்றக்கூடியவர்கள் போல் தோன்றினாலும் இறுதியில் இவர்தான் வெற்றி பெறுவார்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் தன்னை மேம்படுத்த ஆற்றல் வாய்ந்தவர்களாக இருப்பார்கள் இந்த மகர அதிக வருவாய் ஈட்டும் குடும்பத்திலும் வருவாய் ஈட்டும் குடும்பத்திலும் அதிகம் காணப்படக்கூடியவர்கள் ஒரு குழுவிலோ வெற்றி தகுதிகள் உள்ளவர் பலர் இருந்தாலும் இறுதியில் இவரே வெற்றி பெறுவார்கள் இந்த மகர ராசியை சேர்ந்தவர்களை பொறுத்தவரைக்கும் இந்த ராசிக்காரர்கள் மிகுந்த அறிவாட்சி திறன் கொண்டவர்கள் மற்றவர்களோடு எளிமையாக படோடோபம் இன்றி பழகும் தன்மை உடையவர்கள் இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் சனியினுடைய ஆட்சி பெற்றவர்கள் அமைதியாகவும் யோசித்து தெளிவாகவும் செயலாற்ற கூடியவர்கள் மகர ராசி ராசியை வெற்றி கொள்ளும் ராசி என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் கிடையாது மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இவர்கள் நல்ல தொழில் அறிவும் உலக விஷயங்களில் ஆர்வமும் கொண்டவர்கள் இவருடைய வெளித்தோற்றத்தை பார்த்து நம்மளால் எடை போட முடியாது எப்பொழுதும் ஏதாவது ஒரு விஷயத்தில் கருத்தொன்று இருப்பது போலவும் சோகம் கப்பியது போலவும் காணப்படுவது சனியினுடைய ஆட்சி பெற்றவருடைய இயல்பு உறுதியான கால்களை கொண்டவர்கள் கடின பாறைகளிலும் கவிழாமல் மேலேறும் வெள்ளாட்டை போன்று வாழ்க்கையில் முன்னேறும் திறன் படைத்தவர்கள் எத்தனை பிரச்சனைகள் துன்பங்கள் வந்தாலும் அதனை ஜீரணித்து விடுவார்கள் இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் துன்பங்களால் தரலாமல் தளராமல் நீர்வழியில் பயணிப்பார்கள் தனக்கு முன்னால் சாதித்தவர்களை மதித்து போற்றுவார்கள் அது மட்டுமில்லாமல் இவர்கள் வெற்றியை விரும்புவார்கள் அதே போல் மரபுகளையும் மேலதிகாரிகள் பெரியோர்கள் ஆகியோரையும் மதிக்கக்கூடியவர்கள் இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் எதிரிகளை வளர்த்து கொள்ள மாட்டார்கள் மற்றவர்கள் தமக்கு முன் செல்ல வழிவிடுவார்கள் ஆனால் அவர்களை காயப்படுத்தாமல் முதலில் இலக்கை சென்றடைவார்கள் பொது இடங்களில் சத்தம் போடுவது படோடோபாவாக நடந்து கொள்வது இவர்களுக்கு பிடைக்காது இந்த மகர ராசினியர்கள் இளம் வயது ராசிக்காரர்கள் முதியோர்களை விட கட்டுப்பாடான மனநிலையோடு இருப்பார்கள் ஏனெனில் இவர்கள் முன்னோர்களையும் பெற்றோர்களையும் பெரிதும் மதிப்பவர்கள் ஆவார்கள் தற்கால இளைஞர்களின் வரம்பு மீறல் இவர்களை மிரள வைக்கும் வயதான காலத்தில் குழந்தைகளோடு குழந்தையாக மாறி விளையாடும் மனநிலை கொண்டவர்கள் மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடுவதும் புறம் பேசுவதும் இவர்களுக்கு பிடிக்காது அது மட்டுமில்லாமல் மற்ற விஷயங்களாகும் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பார்கள் தன் கடமை பொறுப்பு இவைகளை நிறைவேற்றுவதில் கவனம் செலுத்தவும் தோல்விகளை ஏற்றுக்கொள்வதிலும் பக்குவம் பெற்றவர்களாக இருப்பார்கள் பொருளாதாரத்தில் மிகுந்திருந்தால் தொழில் துவங்க முனைவார்கள் அதேபோல் மனதளவில் திருமணத்திற்கு சரி என்ற எண்ணம் வந்தால்தான் ஒத்துக்கொள்வார்கள் வாய்ப்பு அவரை தேடி வந்தால் உடனடியாக பற்றிக்கொண்டு கொண்டு முன்னேறி விடுவார்கள் இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இளம் வயதில் மற்றவர்களை விட நோயாளியாக இருப்பார்கள் வயது ஏற ஏற நோய் எதிர்பார்த்தடும் உடல் உறுதியும் பெறுவார்கள் அதேபோல் இளம் வயதில் வயதான அவர்கள் போல் தோன்றினாலும் வயது ஏற ஏற இளமை பொழிவு கூடும் இந்த மகர ராசிக்காரர்கள் பயம் கவலை நிச்சயமற்ற தன்மை இவை இவர்களுக்கு நோயை தரும் இவர்கள் நல்ல காற்றோட்டமான இடத்தில் வசிப்பது மிகவும் அவசியம் தோல்வி மனப்பான்மையை இவர்கள் தர வேண்டும் அதேபோல் தோல் சம்பந்தமான நோய்கள் வரலாம் கை கால்களில் எலும்பு சம்பந்தமான நோய்களும் எலும்பு முறிவுகளும் கூட ஏற்படலாம் அது மட்டுமில்லாமல் சோகமான தோல்வி பயம் கலந்த மனப்பாங்கினால் வாதம் தலைவலி சிறுநீராக கூட வரலாம் நல்ல ஆரோக்கியமான பற்கள் அல்லது அதிகப்படியான சொத்தை பற்கள் கொண்டவராக இருப்பார்கள் இவர் சூரிய ஒளியிலும் மலையிலும் அதிக நேரம் செலவிடுவது நல்லது அது மட்டுமில்லாமல் இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நமது அந்தரங்களை பகிர்ந்து கொள்ள இவர்கள் பாதுகாப்பானவர்கள் இவர்களுடைய எதிர்மறை குணங்களை தனக்கு சாதகமாக பயன்படுத்தும் திறமை குணம் கொண்டவர்கள் தனது கர்வத்தை அடக்கி அமைதியாக இருந்து தனது மனம் எதை அடைய எண்ணுகிறதோ அதை அடைய முயலக்கூடியவர்கள் அது இல்லாமல் இந்த மகர ராசியில் பிறந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இவர்கள் எந்த வகை வேலை கொடுத்தாலும் அவற்றை நன்றாக செய்யும் தன்மையுடையவர்கள் எதை செய்தாலும் சனி இவரை ஆட்சி செய்வார் நளினமான பெண் தன்மை உடைய இவரை விரும்பும் ஆண் பெருமிதப்படும்படி இருக்கக்கூடியவர்கள் இந்த மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகள் சில நேரங்களில் தனிமையில் இருந்தே தன் காரியத்தை சாதி முனைவார்கள் இவருக்கு வேலைதான் முதல் குறிக்கோளாகும் காதலும் திருமணமும் இரண்டாவதுதான் பாதுகாப்பு அதிகாரம் மதிப்பு பதவி இவைதான் இவர்களது குறிக்கோள் ஏதாவது ஒரு வகையில் தனக்கு அதிகாரம் கிடைக்க வழி செய்து விடுவார்கள் ஏதாவது ஒரு கலைத்துறையில் அசாதாரணமான திறமை உடையவர்களாக இருப்பார்கள் இந்த மகர ராசி சேர்ந்த பொறுத்தவரைக்கும் ஒரு நிறுவனத்தில் மற்றவர்களை விட கீழ்நிலையில் இருந்தாலும் அவர்களை விட முதலில் பதவி உயர்வு பெறுவார்கள் நல்ல குடும்பத்தை வழி நடத்த தேவை இருந்தால் வேலையை விட்டு விடுவார்கள் குடும்பத்திற்கு தேவை என்றால் வேலைக்கு செல்லவும் தயங்க மாட்டார்கள் சோம்பேறித்தனமாக இருக்க மாட்டார்கள் இவருடைய செயல்களில் இயல்பான நளினமும் கனிவும் இருக்கும் எளிமையான குடும்பத்தில் இருந்து வந்தாலும் பெரிய பாரம்பரியம் மிக்க குடும்பத்தில் இருந்து வந்தவர் போன்ற சிறந்த நடவடிக்கைகளை கொண்டிருப்பார்கள் சமச்சீரான மன உணர்வுகளை கொண்டவர் போலவும் எதற்கும் கலங்காத மனநிலையை கொண்டவர் போலவும் தோன்றினாலும் மாறும் மனநிலையை கொண்டவர்தான் தான் மதிக்கப்படவில்லை பாராட்டப்படவில்லை என்ற எண்ணம் அவருக்கு தோன்றினால் பல நாட்கள் மாதங்கள் அது குறித்து யோசித்துக் கொண்டே இருப்பார்கள் இந்த மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளை வரைக்கும் மற்றவர் தன்னை எளனம் செய்வதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் எனவே அவ்வப்போது அவரை புகழ்வதன் மூலம் நாம் அவரை பற்றி நல்ல மதிப்பு வைத்திருக்கிறோம் என்பதை காட்ட முடியும் காதல் விஷயங்களில் உடல் இன்பம் சம்பந்தமாகவும் மிகவும் தீவிரமாக இருப்பார்கள் இவர்கள் தெளிவில்லாத கனவு போன்ற சிந்தனைகளை விரும்புவதில்லை இந்த காதல் நன்மை எங்கு கொண்டு சேர்க்கும் என்பதை பெரிதும் விரும்பக்கூடியவர்கள் சமுதாயத்தில் பொது இடத்தில் எவ்வளவு நாகரிகமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அறிந்து நடந்து கொள்ளக்கூடியவர்கள் இந்த மகர ராசி சேர்ந்த பெண்மணிகள் எல்லாம் சரியாக பாரம்பரியம் அழியாமல் பின்பற்ற வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பார்கள் பெரும் பணம் படைத்தவர் மட்டுமே சென்று பொருட்கள் வாங்கும் இடங்களில் கூட பேரம் பேசி வாங்க வேண்டும் என்று எண்ணுவார்கள் தனக்கே உரிய அழகுடன் இருந்தாலும் தனது தோற்றம் குறித்து சந்தேகம் கொள்வார்கள் நேர்மை இன்மையை எல்லா நேரங்களிலும் எதிர்த்தாலும் தன் வயதை இவர்களது குடும்பத்தை பற்றி யாராவது இழிவாக பேசினால் பெரிய பிரச்சனை வெடிக்கும் பல நேரங்களில் பிறந்த வீட்டிற்கு இவர் மட்டும்தான் பொருளாதாரத்திலும் மற்ற விஷயங்களிலும் ஒத்தாசையாக இருப்பார்கள் தனது நேர்மையான அன்பு அவர்களை தன் குடும்பத்திற்காக தியாகம் செய்யத்தோடும் இவருடைய தந்தையோடு விவாதம் செய்யாதீர்கள் அப்படி இருந்தால் அது நன்மைக்காகவே இருக்க வேண்டும் இளமையில் உள்ள பல உறவினர்கள் இவர்களை சூழ்ந்து இவரால் பாதுகாக்கப்படுவார்கள் தாங்கள் செய்வது போலவே உமது தாய் தந்தை என குறிப்பிட்ட தொகை ஒதுக்குவது புரிந்து கொள்வார்கள் இப்படியாக இவர்கள் சிறந்த மனைவியாக திகழ்வார்கள் இவர்களுடைய இளம் சுத்தமாக இல்லம் சுத்தமாகவும் அமைதியோடும் இருக்க வேண்டும் என எண்ணக்கூடியவர்கள்